Preview, preview,
Allavai Thadupom News சேனலுடன் இணைந்திருங்கள்.
preview.
ராட்சச குடிநீர் குழாய் உடைந்து பல லட்சம் கோடி லிட்டர் தண்ணீர் வீணாகி வருகிறது. வண்டலூர் கேளம்பாக்கம் சாலையில் மாம்பாக்கம் அருகே வீராணத்திலிருந்து சென்னை குடிநீர் கொண்டு வரக்கூடிய ராட்சச குழாயின் மீது டாரஸ் லாரி மோதி விபத்து. பல லட்சம் கோடி லிட்டர் குடிநீர் வீணாகி வருகிறது. சுமார் இரண்டு மணி நேரமாகியும் எந்த துறை அதிகாரியும் சம்பவ இடத்தில் இல்லை. விபத்து ஏற்படுத்திய லாரி தப்பிச் செல்ல வாய்ப்பிருக்கிறது என்று அக்கம்பக்கத்தினர் கூறி வருகின்றார்கள். சென்னை குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்யும் ஏரிகளில் ஒன்றானதுதான் வீராணம் ஏரி. இந்த ஏரியிலிருந்து சென்னைக்கு பல்வேறு பகுதிகளில் குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் இசிஆர் ஓஎம்ஆர் பகுதிகளுக்கு வீராணம் ஏரி நீரானது ராட்சச குழாயின் மூலம் கொண்டு செல்லப்படுகிறது. வண்டலூர் கேளம்பாக்கம் சாலையில் மாம்பாக்கம் அருகே வீராணம் குடிநீர் வழங்கும் ராட்சச குழாயின் மீது டாரஸ் லாரி மோதியதில் குழாய் உடைபட்டு ஒரு ஆள் உயரத்திற்கு தண்ணீர் பீச்சி அடித்தது. பல லட்சம் கோடி லிட்டர் குடிநீர் வீணாகி சாலையோரம் காப்புக்கட்டு பகுதியில் வீணாகச் செல்கிறது. சம்பவம் நடந்து சுமார் இரண்டு மணி நேரமாகியும் எந்த துறை அதிகாரிகளும் சம்பவ இடத்தில் இல்லை. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் விரைந்து சென்று வீணாகக்கூடிய குடிநீரை தடுத்து நிறுத்தி சீர் செய்யும் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது.
அளவை தடுப்போம் இயக்கம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.